நம்மளோட சேனல் பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு நம்ம சேனல்? நல்லா இருக்கா? சாரி, ஒரு கால் வந்துச்சு. Hi now subscriber Naveenkumar. Hi Naveenkumar, எப்படி இருக்கீங்க நவீன்குமார்? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து ஆறுமுகம் வந்திருந்தாங்க, ரொம்பவே சந்தோஷம் ஆறுமுகம், இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அயன் பண்ணிட்டு இருந்தேன், அதான் உங்ககிட்ட பேச முடியல ஆறுமுகம். Thank you, இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண ஆறுமுகம் தம்பிக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து தனபால் வந்திருந்தாங்க. தனபால் கிருஷ்ணமூர்த்தி ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. அதோட காணோம், எங்க போனீங்க தனபால்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்வேதா வந்திருந்தாங்க, மெசேஜ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஸ்வேதா, ஏன் மெசேஜ் கட் பண்ணிட்டீங்க? அக்கா எனக்கு தெரியும் நீங்கள் தான் உதவி செய்வீர்கள் என்று. அப்படியா? தேங்க்யூமா, thank you. நீங்க பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்றாங்க. அப்படியா? அந்த காக்கா ஏதோ பிரச்சனை இருக்குமோ? என்ன பிரச்சனை? காக்காக்கு தான் பிரச்சனை. காக்கா வந்து என்ன பண்ணுச்சு, மரத்துல இருந்து கீழே விழுந்துருச்சு. அதை காப்பாத்தி நான் பத்திரமா மாடி மேலயும் ஓட்டு மேலயும் கொண்டு போய் வச்சிட்டு இருக்கேன். அப்பயும் அது கொண்டு போக தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. குழந்தையா இருக்கு வேற, அதுக்கு பறக்கவும் தெரியல. பொறுமையா தான் வந்து பறக்குது. அது பார்க்கவே கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. என்ன பண்றது? ஹாய் நவீன்குமார், ஹாய் சொன்னீங்க, அதோட ஆளே காணோம், யாருமே காணோம். ஆறுமுகம் கிளம்பிட்டீங்களா? அதுதான் எப்படி அது காக்கா வந்து ஒரு வாட்டி கூண்டை விட்டு பிரிஞ்சிச்சுன்னா திருப்பியும் கூண்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தங்களை கேட்டேன், இந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு, அதை காப்பாத்தி கொண்டு போய் வச்சாலும் அதை கொண்டு போறதுக்கு தெரியல, அதை தூக்கிட்டு ஹைட்ல கொண்டு போக தெரியல. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலை அந்த காக்காக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த காத்து அடிச்சது காலையில அதுல விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து அதை சேஃபா பாத்துக்க முடியல. கீழே ரோட்டு நாயெல்லாம் இருக்கு, ரோட்டு ஓரமா ஓடிட்டே இருந்துச்சு. அதை பிடிச்சி தண்ணி குடிக்க வச்சு அதை கொண்டு போய் நான் ஓட்டுக்கு மேல வச்சேன். அப்பயும் கொண்டு போல. நம்ம ஆவடிக்கு வேலை இருந்துச்சு, ஆவடிக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பியும் வந்து பாக்குறேன், அது ஒரு காம்பவுண்டுக்கு சந்துக்குள்ள விழுந்துச்சு அந்த பாப்பா. அதுக்கப்புறம் அந்த காக்கா குட்டியை கொண்டு வந்து தண்ணி குடிக்க வச்சு திருப்பியும் வந்து மாடி மேல கொண்டு போய் வச்சாச்சு. 20 காக்கா வருதே தவிர அந்த காக்காவை எப்படி சேஃபா கொண்டு போகணுன்றது அதுக்கு தெரியல. நான் கிளம்பும் போதும் என் கூடவே வந்து மரத்து மேல ஏறி அந்த மரத்தோட இலைகள்லாம் உடைச்சிட்டு இருந்துச்சு. அது ஏதோ சொல்ல வருது என்கிட்ட, எனக்கு அது சொல்றது எனக்கு புரியல. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒரு மனுஷங்க வந்து இவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தா எல்லாரும் கடந்து போவோம் இந்த காலம் கட்டத்துல பாத்தீங்கன்னா.
மனுஷங்க வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடந்து போகும் இந்த கட்டத்துல, காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா, காக்கா வந்து ஒரு காக்காவோட குட்டி வந்து கீழ விழுந்துருச்சு காலையில. அதோட சம்பவம் பார்க்கும்போது நம்ம நேரலையில போட்டிருக்கேன் பாருங்க. காலையில போட்டேன். அந்த ஒரு குழந்தைக்காக 20 காக்கா ஃபுல்லாவே போராடுது. அது எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு கத்தி கத்தி போராடுது. மனுஷனோட வாழ்க்கைய விட பறவைகளோட வாழ்க்கை எவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருக்குல்ல. அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். ரொம்பவே போராடுது, அதை காப்பாத்தணும்ன்றது. ஆனா அதால தூக்கிட்டு போக தெரியல. எனக்கே காக்காவை பத்தி தெரியாது. கூண்டுல இருந்து கீழே விழுந்துட்டா திருப்பி கூண்டுக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரி கேட்டவங்களாம் சொன்னாங்க. நாங்க எவ்வளவோ ட்ரை பண்றோம், அதை கொண்டு போய் வைக்கிறோம். ஆனா அது பறக்க முடியல. அதனால அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போதே தவிர அதை தூக்கிட்டு போக தெரியல காக்காக்கு. எனக்கு இதை பத்தி தெரியல. நீங்க யாராவது இந்த மாதிரி காக்கா, குருவி, இந்த மாதிரி குருவிகள்லாம் வந்து விழுந்துட்டா, மரத்து கிளையில இருந்து விழுந்துட்டா திருப்பியும் அது கொண்டு போய் கூண்டுல வச்சு பாத்துக்குமா பாக்காதா அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல்ல இன்னைக்கு நடந்த சம்பவம், ஆவடியில சரியான மழைங்க. ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா ரொம்ப வெயில் காலமா இருந்துச்சு. இந்த 2 நாளா ரொம்பவே கூலிமையா இருந்துச்சு. மழையும் செம்ம போடு போட்டுச்சு. ஆனா மார்க்கெட்டுக்கு அந்த பக்கம் மழை இல்லை, சின்னம்மன் கோயிலுக்கு அந்த பக்கம் மழை இல்லை. ஆனா இங்க பாத்தீங்கன்னா செக் போஸ்ட் கிட்ட செம்ம மழை பெஞ்சுட்டுங்க. 1 மணி நேரம் நல்ல மழை. மழை நிக்கும் நிக்கும்னு பார்த்தா மழை நிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வண்டியை எடுத்துட்டு அந்த மழையிலேயே ஜாலியா வந்து நான் மழையில நனைஞ்சபடியே வந்தேன். ரொம்பவே பிடிக்கும் எனக்கு மழையில நனையிறது. உங்கள எத்தனை பேருக்கு மழையில நனையிறது பிடிக்கும் அப்படின்றத.